Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நிறைய சேனல்ஸ்க்கு வந்து இன்டர்வியூ கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுலேயும் பார்த்தீங்கன்னா முக்கியமான சேனல்ஸ் மட்டும் தான் கொடுக்குறாரு. ஸோ அதில் நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவரோட ரேசிங் கரியர் அண்ட் சினிமா கரியரை பற்றி பேசியிருந்தார். அது வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ அதே வகையில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிரிண்டட் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. இந்தியா டுடேவோட மேகசின்கான பிரிண்டட் இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதில் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ரேசிங் அப்படின்றது அவரோட ஃபுல் பேஷன், ஃபுல் எஃபர்ட்டை போட்டு பண்ணிருக்க ஒரு விஷயம். அதுக்கு பார்த்தீங்கன்னா என்றைக்குமே வந்து நான் மிகப்பெரிய அளவில் கடமைப்பட்டிருக்கேன். ஸோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா என்னோடய ரேசிங் அந்த மைண்ட் செட்டில் தான் இப்போ நான் இருக்கேன். அதை வந்து ஃபுல்லாக முடித்து அதில் வந்து ஒரு பெரிய பேர் வந்து கிடைக்கணும், அதில் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு நான் போகணும். அதுக்கப்புறமா தான் வந்து இந்த சினிமா. ஸோ ரேசிங் மேலே எந்த அளவுக்கு எனக்கு அன்பு இருக்கோ அதே மாதிரி சினிமா மேலேயும் அன்பு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா சினிமாவே நான் விட மாட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி படம் வந்து எனக்கு ஜனவரி பிப்ரவரி இந்த மாதிரி டைமில் வந்து எனக்கு ஷூட்டிங் கம்ப்ளீட் பண்ணி படத்தையும் இப்போ ரிலீஸ் பண்ணி முடிச்சதுனால என்னோட ரேசிங்லேயும் வந்து கலந்துக்க முடிஞ்சுது. அதனால வந்து நான் மறுபடியும் வந்து ரேசிங்லேயும் கலந்துக்குவேன். எல்லா வருஷமும் நடக்கிற ரேசிங்கில் கலந்துக்குவேன். அதே மாதிரி வருஷத்துக்கு ஒரு படமும் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த 6 வருஷத்துக்கு வந்து நான் என்ன நினைக்கிறேன், என்னோட விஷன் என்ன அப்படின்ற மாதிரி என்னை புரிஞ்சுக்கிட்டு என்னை வந்து வச்சு பண்ணக்கூடிய ப்ரொடியூசரும் எனக்கு கிடச்சிருக்காங்க. அதே மாதிரி எனக்கு ஏற்ற ரசிகர்களும் எனக்கு கிடச்சிருக்காங்க. அதனால இந்த ஜேர்னி அப்படின்றது எனக்கு ரொம்ப ஸ்மூத்தாகவே போகுது, ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் நிறைய விஷயங்களை பற்றி அவரோட motor sport and cinema industry, so அவர் எந்தெந்த விஷயத்து விருப்பு வெறுப்புகள் எல்லாத்த பற்றி பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு. ஸோ இந்த ஒரு விஷயம் கேட்கும்போது பயங்கரமான ஒரு ஹாப்பியான மொமெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி நம்ம ஏகே பார்த்தீங்கன்னா அடுத்த 6 வருஷத்துக்கு படங்கள் வந்து பண்ண போகிறாரு. வருஷத்துக்கு ஒரு படம் அப்படின்ற மாதிரி அடுத்த 6 வருஷத்துக்கும் பார்த்தீங்கன்னா அவருக்கு ப்ரொடியூசர்லாம் ரெடியாக இருக்காங்களாமா. ஸோ அடுத்த படத்தோட அனௌன்ஸ்மெண்ட்டுக்காக தான் ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி ஒரு தகவல் வருது. ஸோ கூடிய சீக்கிரமே பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே அடுத்த படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட்டு, அதாவது நவம்பரில் வந்து படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆயிரும் மாதிரி சொல்லியிருக்காரு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you friends.